ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
யாருமே வந்து இப்படி ஒரு செய்தியை கண் முழிச்ச உடனே நம்ம பார்ப்போம் கேட்போம் அப்படின்னு சொல்லி சத்தியமாக எதிர்பார்க்கல. அது மாதிரி ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்த இந்த நிலச்சரிவு அப்படின்ற மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர். இயற்கையை வெல்ல யாரால முடியும்? ஸோ இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்தவரையிலும் ஸோ யாரையுமே குற்றம் சொல்ல முடியாத, குற்றம் சுமத்த முடியாத ஒரு சம்பவம். இந்த இயற்கை பேரிடரில் இதுவே மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம், இதுவே மிகப்பெரிய ஒரு கெட்ட விஷயம். இந்த கெட்ட விஷயத்தில் நடந்த மிக கொடூரமான சில துரதிருஷ்டவசமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த நிலச்சரிவு அப்படின்றது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு மலை மாவட்டம் தான் Wayanad அப்படின்ற ஒரு மாவட்டம். கேரளாவில் இருக்கக்கூடிய Wayanad மாவட்டம். இந்த Wayanad அப்படின்றது மலை கிராமங்களை உள்ளடக்கிய மாவட்டம். இப்போ இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மலை கிராமம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேப்பாடி, சூரல்மலா, இடக்கை, இடும்பை, இடக்கையோ ஏதோ ஒரு மூணு பர்டிகுலராக இந்த மூணு கிராமங்கள் தான் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் கொடூரம் என்ன அப்படின்னா, இப்போது நைட்டு 2 மணிக்கு, நேற்று நைட்டு 2 மணிக்கு வந்து இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை ஏதோ பருவமழை வந்து பேஞ்சிட்ருக்கு. அந்த மழை முழுக்க வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 மில்லிமீட்டரோ சென்டிமீட்டரோ ஏதோ சம்திங் மழை பெஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. சில இடங்களில் 300 மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் ஏதோ மழை பெஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ மழை கேரளாவில் பேஞ்சிட்ருக்கு. கேரளாவுக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்றாவது ஒரு கிராமம் இடுக்கை அப்படின்ற ஒரு கிராமம். அந்த இடுக்கை அப்படின்ற கிராமத்தில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேசிய பேரிடர், மாநில பேரிடர் இந்த வீரர்களால் நெருங்க கூட முடியல. அந்த இடத்த ரீச் கூட பண்ண முடியலையாமா. ஒரு பக்கம் காற்றாட்டு வெள்ளம் அடிச்சிட்டு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இன்னமும் தொடர்ந்து அங்கே மழை பேஞ்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கே மண்ணுக்குள்ளே புதஞ்சவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 500 குடும்பங்களுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. ஸோ இறந்தவங்களையும் மீட்க முடியல, அங்கே உயிரோடு இருக்கிறவங்களுக்கும் இந்த முதலுதவி முதற்கொண்டு செய்ய முடியாத ஒரு சூழல் அப்போது அந்த மூணாவது இடத்துல அந்த கிராமத்தில் இப்போது வந்து நடந்துட்டுருக்கு. மிகப்பெரிய ஒரு சவாலாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறதுல மிகப்பெரிய ஒரு சவாலாக இந்த மழை வந்து இருக்குது. எப்படா இந்த மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு நடந்தது, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மூணு கிராமங்களை ஒட்டி வரக்கூடிய சாலையாறு அப்படின்ற ஒரு ஆறு, அந்த ஆற்றுல காற்றாட்டு வெள்ளம் மழை அதிகமாக பெய்யறதுனால வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. அந்த வெள்ளப்பெருக்குனால வழக்கமாக போகிற வழித்தடத்தை விட்டு அந்த கிராமங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளை அந்த வெள்ள நீர் வந்து அடிச்சுட்டு போகுது. அந்த சாலையாற்று நீர் வந்து அடிச்சுக்கிட்டு போகுது. அப்படி அடிச்சுட்டு போகும்போது அந்த கரையில் இருக்கக்கூடிய அந்த ஆறு ஓடிட்டு இருக்கக்கூடிய கரையில் இருக்கக்கூடிய அந்த மேலில் இருக்கக்கூடிய அந்த மலைகள் மீது இருக்கக்கூடிய அங்கே மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டீ தோட்டங்கள் தான் போல். அந்த டீ தோட்டங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மக்கள் தான் அங்கே அதிகமாக இருந்திருக்காங்க. இது ஒரு சோகமான ஒரு செய்திங்க. கேரளா மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருந்தவங்க, தெலுங்கானா, கர்நாடகா, வடமாநிலிருந்து வந்த தொழிலாளர்களும் அங்கே வந்து தங்கி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவர்களுடைய நிலையும் கவலைக்கிடம். என்ன நடந்தது அப்படின்ற முழுமையான தகவல் இன்னும் வெளியாகல. அது மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து அங்கே நடந்துட்டுருக்கு. அந்த ஆற்றினுடைய வழித்தடம் மாறி போனதுனால அந்த இடத்துல நைட்டு 2 மணிக்கு வெளியே முழுக்க முழுக்க ஃபுல்லாக அடர்ந்து மழை பெய்யுது கனமாக. ஒரு பக்கம் வந்து வெளியே போக முடியாத ஒரு சூழல். ராத்திரி 2 மணிக்கு யாராவது இப்படி நினச்சி பார்த்துருப்பாங்களா? நினச்சி பார்க்க முடியாத ஒரு நேரத்தில் ஒரு செகண்டில் வந்து எல்லாமே முடிஞ்சிருக்கு. வீடே நகர்ந்து போகுது அப்படிங்கும் போது, அந்த இடமே நகர்ந்து போகுது அப்படின்ற போது யாரால என்ன பண்ண முடியும்? கிட்டத்தட்ட வந்து 500 குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 10, 20 அப்படின்னு எண்ணி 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 இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 100க்கும் அதிகமான உடல்கள் இன்னும் வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து ரீச் பண்ண முடியாத அளவுக்கு வந்து கொடூரமான சூழலில் இருக்குது. பாலங்களில் அடிச்சுட்டு போயிருக்கு, பள்ளிக்கூடங்கள் புதஞ்சு போயிருக்கு, வீடுகள் மூழ்கி போயிருக்கு. அங்கே இருந்த மக்களுடைய நிலையெல்லாம் நினச்சி பார்க்கும் பொழுது என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இந்த நிலையில் கூட அரசாங்கம் எந்த அளவுக்கு மும்முரமாக தீவிரமாக வந்து மீட்க முடியுமோ, மீட்பு பணியை துரிதப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட நடந்து முடிஞ்சது அப்படிங்கிறத என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ உயிர்கள் அப்படின்றது இன்னும் வந்து முழுமையான தகவல்கள் வெளிவரல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், இன்றைக்கி 100 அப்படின்றது எந்த எண்ணிக்கையில் போய் நிற்கும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்குங்க. இது மாதிரியான இயற்கை பேரிடர் அப்படின்றது யாரையுமே நம்மளால் குத்தம் சொல்ல முடியாது. இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால இது என்ன மாதிரி நம்ம எடுத்துக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை, இது எதனால் நடந்தது அப்படின்னு கூட யூகிக்க முடியாத ஒரு நிலையில் தாங்க இந்த ஒரு பேரிடர் அப்படின்றது ஏற்படுத்தியிருக்கு. மனுஷனுக்கு மனுஷன் ஆறுதல் சொல்லிக்கலாமே தவிர, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாமே தவிர, அதை தாண்டி வேறு என்ன செய்ய முடியும்? வேறு எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழலாக தான் இப்போ இருக்குது. கேரளா மக்களுக்காக நாமளும் பிரார்த்திக்கிறத தவிர வேறு என்ன பண்ணிட முடியும்? துற முடிச்சு ரெப்போன்றது கிளம்புறது. நான் சதீஷ். பா.